வணக்கம். கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அது எங்கே வந்திருக்கு, அது எப்படி யூஸ் பண்ணணும், வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. கூடவே பெல் ஐக்கன் அழுத்தி ஆல் பட்டன் அழுத்திக்கிறீங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் செய்யக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். டிரான்ஸ்லேட்டரை ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. லைவ் டிரான்ஸ்லேட்டுன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் அந்த அப்டேட். இது ஏற்கனவே வந்துடுச்சு, பட் இதுக்குள்ளே ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்துருக்குறாங்க. லைவ் டிரான்ஸ்லேட்டை கிளிக் பண்ணிக்கிறீங்க. லிசனிங் கவனிக்கிறது. கீழே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் டு தமிழ்னு இருக்கா? நம்ம பேச பேச என்ன பண்ணுவோம்னா டிரான்ஸ்லேட் பண்ண ஆரம்பிச்சிடுது. இதுதான் இந்த விஷயங்கள். இதில் வேறு ஒரு விஷயங்கள் வந்து ஒன்று கொண்டு வந்துருக்குறாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா வந்து கூகுள் டிரான்ஸ்லேட்டில் வந்து ஜெமினியை வந்து பில்டு பண்ணிட்டாங்க, இன்பில்டாகவே கொண்டு வந்துட்டாங்க. இது ஒரு பெரிய வசதி. இதுதான் நான் பாருங்கள், பேச பேச லைவ் டிரான்ஸ்லேஷன் நடந்துக்கிட்டே இருக்குது. இருக்கிறதுலையே சூப்பரான அப்டேட். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து எந்த லாங்குவேஜ்லேருந்து எந்த லாங்குவேஜுக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணணுங்கிற ஒரு ஆப்ஷனை வந்து கொடுத்தா மட்டும்தான் டிரான்ஸ்லேட் பண்ணும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. கீழே பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷுன்னு இருக்கா, அங்கிட்ட வந்து தமிழ்னு இருக்குது. நம்ம இது வந்து செட் பண்ணால் மட்டும்தான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணும். ஆனால் இங்கே நான் பேசின உடனே வந்து நான் எந்த லாங்குவேஜில் பேசுகிறீங்கிற வந்து டெடெக்ட் பண்ணுது, அதாவது கண்காணிக்குது. கண்காணிச்சிட்டு அதுக்கும் பிறகு வேறு ஒரு லாங்குவேஜுக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ண ஆரம்பிச்சிடுது. ஸோ இருக்கிறது நல்ல ஒரு அப்டேட். இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.